மகாராஜா, தலை, என் தலை ரொம்ப பயங்கரமா வலிக்குது மகாராஜா.
திம்மரசு அவர்களே, உங்க வாளை மறுபடியும் உரைக்குள்ளேயே எடுத்து வச்சு பாருங்க.
ஆ. ஆ? ஆச்சரியமா இருக்கு மகாராஜா, என்னோட தலைவலி போயிடுச்சு.
மகாராஜா, இது சிறியதா இருந்தாலும் ஆற்றல் மிக்க வாஸ்து சாஸ்திரம். ஒருவேளை திசை வாஸ்துக்கு அனுகூலமா இல்லைன்னா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் அவனுடைய காரியங்களையும் விபரீதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க ஆரத்தை கழட்டி எங்க சிஷ்யர்கள் கிட்ட கொஞ்ச நேரம் குடுக்கறீங்களா?
ஏன்? இது சுத்தமான தங்கத்துல செஞ்சது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க ஆரத்தை கொடுங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய தங்க ஆரத்தை கழட்டி கொடுத்துரு.
ஆ, சரிங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க வலது கைய முன்னாடி நீட்டுங்க. இப்ப இடது கைய, மறுபடியும் வலது, இடது, வலது, இடது, வலது, இடது, வலது, இடது, வலது, இடது, வலது, இடது, வலது, இடது.
ம் ம் ஏ ஆமா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட நான் வலது கையை நீட்ட சொன்னா உங்க இடது கையை நீட்டுறீங்க, இடது கையை நீட்ட சொன்னா உங்க வலது கையை நீட்டிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு சாதாரணமான சின்ன விஷயத்தை கூட உங்களால எப்படி தப்பா செய்ய முடியுது? நீங்க உங்க கண்ணு முன்னாடி தோல்வியை பாக்குறீங்க இல்லையா, அதனாலதான் உங்களால இந்த தவறை செய்ய முடியுது.
என்ன என்னென்னமோ உளறீங்க? இப்படி மாத்தி மாத்தி சொன்னா யாருக்கு வேணாலும் குழப்பம் வருமே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க வேற யாரும் இல்ல, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மகாராஜாவோட சிறப்பு ஆலோசகர். கணிச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட அவருடைய ஆரத்தை நீங்க திருப்பி கொடுத்துருங்க. மகாராஜா, இப்ப உங்களுக்கே தெளிவு பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கணுமோ அது அந்த இடத்துல இல்லைன்னா அதனால ஏற்படுற பாதிப்புகளை நீங்களே பாத்தீங்க. மகாராஜா, நான் உங்க கண்ணு முன்னாடியே ரெண்டு பிரதட்சணமான சாட்சியங்களை காட்டி இருக்கிறேன். ஒன்று திசை, ரெண்டாவது ஸ்தானம். மகாராஜா, என்னுடைய இந்த ரெண்டு ஆய்வுகளையும் பார்த்த நீங்க என்னுடைய வாஸ்து சாஸ்திரம் எப்படிப்பட்டதுங்கிறத கணிச்சிருப்பீங்க. அம்மாச்சாரியார் அவர்களே, நீங்க இந்த இடத்துல ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
அந்த புத்தகம் எங்கன்னு அம்மா கேக்குறாங்க.
ஐயோ, அதை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே. அது தேவைப்படாதுன்னு அம்மா தானே என்கிட்ட சொன்னாங்க. கொஞ்ச நேரம் சமாளிச்சிட்டு நான் போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ராமா, ராமா,
என்ன ஆச்சு அம்மாச்சாரியாரே, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? இதுவரைக்கும் அம்மாச்சாரியார் எப்படி வாயடைச்சு போயிருந்தாங்களோ அது போல அவங்க மூளையும் அமைதியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க என்னுடைய வாஸ்து திறமைய பார்த்து வாயடைச்சு போயிட்டீங்களா என்ன? இப்பவாவது நீங்க உணர்றீங்களா உங்களுடைய வாஸ்து ஞானம் ரொம்ப குறைவானதுன்னு?
அம்மாச்சாரியாரோட ஞானம் தான் உண்மையானது.
அப்ப அதை நிரூபிங்க. நான் இப்ப நிரூபிச்சேன்ல. ஒருவேளை அது முடியாதுன்னா இப்பவே சொல்லிடுங்க. இப்பவும் நீங்க உங்க மனசுல என்னை விட பெரிய வாஸ்து ஞானின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? தோல்வியை ஒத்துக்கோங்க அம்மாச்சாரியாரே. எதுக்காக என் நேரத்தையும் மகாராஜா நேரத்தையும் வீணாக்குறீங்க? மகாராஜா, என் எதிரான போட்டியாளர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதில் இல்ல. இனிமே நீங்க தான் முடிவெடுக்கணும் எங்க இருவர்ல யாரு பெரிய வாஸ்து ஞானின்னு.
ரெண்டு தரப்பு வாதங்களையும் விவாதங்களையும் கேட்ட பிறகு என்னுடைய முடிவு என்னன்னா,
ஒரு நிமிஷம் மகாராஜா,
ராமனோட அப்பாவா? நீங்க இங்க எப்படி? நீங்க சொர்க்கத்துல தானே இருந்தீங்க.
உங்க துன்பங்கள்ல இருந்து உங்க ரெண்டு பேரையும் விடுவிக்கிறதுக்காகத்தான் நானே கிளம்பி வந்திருக்கேன்.
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க இப்படி வந்ததே இல்லையே. அம்மா எங்க எல்லாரையும் திட்டிட்டு இருந்தப்ப கூட உதவி பண்ண நீங்க வரவே இல்லையே. நான் காய்கறி வாங்க போனப்ப கூட உதவிக்கு நீங்க வந்ததே கிடையாது. எப்பவுமே நீங்க திட்டிட்டே தானே இருப்பீங்க. என்னோட வளர்ப்பு காரணமாதான் ராமா இப்படி உதவாக்கரையா மாறிட்டான். ஆனா உங்களோட ஆசீர்வாதத்தாலதான் ராமாக்கு இவ்ளோ பெரிய தர்பார்ல பெரிய பதவி கிடைச்சிருக்கு.
நீங்க சொன்னதுனாலதான் அவனை இந்த தடிய காட்டி காட்டி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் உங்க வளர்ப்பு திசை காட்டுதல்னாலதான் நடந்தது. இவதான் உங்களோட மருமக. அதாவது நான் தான் உங்களோட மருமக.
ம் அனைத்து செல்வங்களும் உண்டாகட்டும்.
மந்திரியாரே.
மகாராஜா.
என்னை எதுக்காக யாரு தடுத்து நிறுத்தினாங்க? அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மகாராஜா, வந்திருக்கிற நபர் அம்மாச்சாரியாரோட சொந்தக்கார் மாதிரி தெரியுது.
ஐயா, நீங்க யாரு? இந்த மாதிரி திடீர்னு என்னுடைய ராஜசபைக்கு வந்த காரணம்?
வந்திருக்கிறது யாரும் இல்ல, என்னோட கணவர் தான்.
ஆனா உங்களுடைய கணவர் பண்டிதர் ராமகிருஷ்ணன் தானே?
ஐயோ இல்ல, இவங்களோட கணவர்னு சொல்ல வந்தேன். இவருதான் என்ன வாஸ்து சாஸ்திர நிபுணர் ஆகணும்னு ஊக்க வச்சவரு. அவரு இன்னைக்கு நேரடியாவே என்னோட திறமை எப்படிப்பட்டதுன்னு காட்டுறதுக்காக சொர்க்கத்துல இருந்து வந்திருக்காரு.
ம் வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
ம் ம்
மகாராஜாவோட கழுத்துல விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள் இருக்கு. தேவர்களுடைய மொழியே சமஸ்கிருதம் தான். யாருக்கு அதிகமான ஞானம் இருக்கோ அவருக்கு சூரிய பகவானே நேரடியா பதில் சொல்லுவாராம். சூரிய வெளிச்சம்தான் என் அறிவு வெளிச்சத்துக்கு மூலாதாரம். அப்புறம் இருள் தான் வாமாச்சாரியார் முட்டாள்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு உதாரணம். இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியனோட வெளிச்சம் கொஞ்ச நேரம் மறைய போகுது.
இல்ல இல்ல, சாத்தியமே இல்ல. இதுக்கு சாத்தியமே இல்ல.
ஆமா, இது எப்படி சாத்தியமாக முடியும்? இந்த நேரத்துல சூரிய ஒளி இருளாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கொஞ்ச நேரம் காத்திருங்க.
மகாராஜா, இது என்ன வேடிக்கையா இருக்கு?
நடக்கிறது எதுவுமே சரியில்லை.
மகாராஜா, இவங்க சொன்னது உண்மையாயிடுச்சு.
அற்புதம்! இது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம்தான். இதனால ஒரு விஷயம் நிரூபணம் ஆயிடுச்சு. நம்ம அம்மாச்சாரியார் தான் பரம ஞானி. அவங்க தான் உண்மையான வாஸ்து நிபுணர்.
அம்மாச்சாரியாரே, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க தான் சிறந்த வாஸ்து ஞானிங்கிறதே சூரிய ஒளி நிரூபிச்சிடுச்சு. அத மறுக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்ல. என்ன உங்க சிஷ்யையா ஏத்துக்கோங்க அம்மாச்சாரியாரே.
இங்க பாரு கனி, நாம மறுபடியும் இந்த கிழவன் கூட போய் சேர வேண்டியதாயிடுச்சே.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
இனிமே இது தேவைப்படாது. ஓ,
இதுக்கான பெருமை பண்டிதர் ராமாவோட அப்பாக்கு தான் போய் சேரணும்.
பாத்தியா?
எடுத்துக்கோங்க அம்மா, உங்க தடைய சீக்கிரமா எடுங்க. இவர் அப்பா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு உங்களோட உணர்வுகள் கூடவே விளையாடி இருக்காரு.
அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, எனக்கு இதை விட்டா வேற வழியே தெரியலம்மா. அம்மா
நல்லா அடிங்க.
போடுங்க போடுங்க.
மகா
போதும் விடுங்கம்மா. இதுல பண்டிதன் ராமகிருஷ்ணனோட தப்பு எதுவும் இல்ல. நான் சொன்னதுனாலதான் அவன் இப்படியெல்லாம் செஞ்சான்.
ஆமா ஆமா, என்ன மன்னிச்சிடுமா. தேவையில்லாம உங்க ரெண்டு பேரும் ஏமாத்த வேண்டியதாயிடுச்சு. ஆனா வேற வழி இல்லையே. உங்க மனசுல இருக்கிற வாஸ்து சாஸ்திர பூதத்தை அப்படித்தானே துரத்த முடியும். அப்பா என்னோட கனவுல வந்தது, புத்தகத்து மேல பூ விழுந்தது. அந்த புத்தகத்தை வச்சே நான் உங்களை வாஸ்து சாஸ்துல ஒரு நிபுணரா ஆகணும்னு ஊக்கப்படுத்தினதும் அது எல்லாமே வெறும் பொய் தாம்மா. ஆனா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா மகாராஜாவுடைய சிம்மாசன பிரச்சனையை சீர்படுத்தி இருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாம இதால விஜயநகர பேரரசுக்கு பெரிய அவமானம் வந்து சேர்ந்திருக்கும். அதனால நான் சொன்ன யோசனையை ஏத்துக்கிட்டு நம்ம மந்திரியாரும் நம்ம ஆச்சாரியாரும் மகாராஜாவும் சேர்ந்து எனக்கு இதுல ஒத்துழைப்பு தந்தாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த அரசவையில பார்த்த விஷயங்கள் எல்லாமே எல்லாமே என்னுடைய நாடகம் தான்.
அப்ப என் சுவாமி எனக்கு கொடுத்த அந்த வாஸ்து ஞானம்?
என்ன மன்னிச்சிருங்க தாயே, அதுவும் இந்த திட்டத்தோட ஒரு பகுதி தாங்க. நானும் ஆச்சாரியாரும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வைக்கணும்னு நினைச்சோம், அதனாலதான் இப்படி பண்ணோம்.
ஓ.
அல்பமான ஞானத்தாலையும் வாஸ்து சாஸ்திரங்கிற பேர்ல மூட நம்பிக்கை இந்த ஊர்ல பரவிக்கிட்டு இருந்துச்சோ, அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சோம். இது எல்லாத்துக்கும் இந்த திட்டம் தான் பொருத்தமா இருக்கும்னு நாங்க நம்பினோம்.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, வாமாச்சாரியரோட ஆலோசனைப்படிதான் என்னோட அறையில அன்னப்பறவைகளோட படத்தை வச்சேன். அதுக்கப்புறம் மகாராஜா தொடர்ந்து என்னோட அறைக்கு வர ஆரம்பிச்சாரு. இது எப்படி சாத்தியமாச்சு?
நான் சின்ன மகாராணியோட சமையலால வெறுத்து போயிட்டேன். அது வந்து மகாராணி, நான் உன்னை தனிமையில விட விரும்பல. நான் உன் கூட சேர்ந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அது நிறைவேறிடுச்சு.
அப்புறம் அது அம்மாச்சாரியார் சொன்னாங்கன்னு என் அறையில முத்தமால வச்சல, அது அதுக்கப்புறம் என் அறைக்கு தொடர்ந்து வந்துகிட்டே தானே இருந்தீங்க. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதுவும் என்னோட திட்டத்தோட ஒரு பகுதி தான்.
எல்லாரும் மன்னிக்கணும், சூரிய தேவருக்கு அவ்வளவு நேரம் எங்க இருக்கு சொல்லுங்க? அவர் வேலையை கவனிக்காம நமக்கு சாட்சி சொல்ல அரசவை வரைக்கும் வருவார் என்ன? அவர் அவரோட கடமையை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு தர்பார்ல இருள் வந்து வெளிச்சம் திரும்ப வந்ததையும் நீங்க பாத்தீங்க இல்லையா? இது இயற்கையோட ஒரு இயல்பான சுழற்சி தான், அதாவது சூரிய கிரகணம்.
ஆனா இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சாரதா, ஒரு சாதாரண ஜோதிடனாலேயே இத பஞ்சாங்கத்து மூலமா கண்டுபிடிக்க முடியும்னு தெரியாதா?
ராமகிருஷ்ணா, சிம்மாசனத்தை திருப்பி போட்டதுக்கு அப்புறம் நம்ம நாட்டுல விளைச்சல் நல்லா தானே இருக்கு?
ஓ, அதை கேக்குறீங்களா மகாராணி? நல்ல விளைச்சலுங்கிறது விவசாயியுடைய உழைப்பாலையும் இந்திர தேவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் வருது.
அப்படின்னா அந்த பக்கத்து நாட்டு ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாம போனது?
பக்கத்து நாட்டு ராஜாவுக்கு இல்லாத கெட்ட பழக்கங்களே கிடையாது. அவர் என்னைக்காவது ஒரு நாள் படுத்த படுக்கை ஆயிடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இன்னைக்கு நடந்துருச்சு.
ம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எப்படி உங்களால இதெல்லாம் யோசிக்க முடிஞ்சது? புரியுற மாதிரி சொல்லுங்க.
சொல்றேன். அறகுறையான வாஸ்து சாஸ்திர ஞானத்தால இந்த நாடே பாதிக்கப்பட்டுகிட்டு இருந்தது. அதை இந்த அரசவையையும் விட்டு வைக்கல. எப்ப ஆபத்து மகாராஜாவோட அரியணைக்கே வந்துச்சோ அப்பவே நானும் மகாராஜாவும் ஆச்சாரியாரும் ஒரு திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சோம். இந்த மொத்த விஜயநகர பேரரசையும் மூட நம்பிக்கையிலிருந்து மீட்டு எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். அவங்க கடைபிடிக்கிறது சரியான வாஸ்து சாஸ்திரம் இல்லைங்கிறத புரிய வைக்க நினைச்சோம்.
ஆனா அம்மாக்கு எதிரா நீங்க எப்படி இப்படி ஒரு திட்டத்தை தீட்டலாம் நீங்க?
லாமா, இல்ல கொஞ்சம் கூட சரியில்லை.
ம்.
என்ன மன்னிச்சிருமா, நான் இன்னைக்கு வாமாச்சாரியாருக்கு எதிரா என் திட்டத்துல ஒரு அஸ்திரமாவதான் உன்னை பயன்படுத்திக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனா நான் என்ன பண்றது? எனக்கு இதை விட்ட வேற வழியே தெரியலையே.
என்ன மன்னிச்சிருங்க சுவாமி.
பரவாயில்ல பரவாயில்ல, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன்.
குருதேவா, எங்களை மன்னிச்சிருங்க குருதேவா. நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
காலை விடுங்கடா, விடுங்க விடுங்கடா.
எங்களை மன்னிச்சு மறுபடியும் உங்க சிஷ்யங்களா ஏத்துக்குங்க குருதேவா. எங்களை மன்னிச்சிடுங்க குருதேவா.
சரி சரி, எழுந்துருங்க எழுந்துருங்க
குருதேவா, மன்னிச்சிட்டீங்களா?
ஏன்னா நீங்க பெரிய ஞானி.
எழுந்துருங்க. சரி, அங்க போய் நில்லுங்க.
இப்ப சொல்லுங்க வாமாச்சாரியார் அவர்களே, இப்ப நான் என்னுடைய சிம்மாசனத்தை திருப்பி போட்டுக்கலாமா?
மகாராஜா, அப்படி கேட்டு என்ன வெக்கப்பட வைக்காதீங்க. நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய கண்கள் திறந்துடுச்சு. வாஸ்து சாஸ்திரம் மட்டுமே வாழ்க்கையோட மூலம் இல்லைங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட அற்ப ஞானம் பெரிய பாதிப்பை உண்டாக்கும், பிரளயங்களையே கூட உண்டாக்கக்கூடியது.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, குருதேவா, நீங்க ரெண்டு பேரும் உங்க புத்திசாலித்தனத்தாலையும் அறிவு கூர்மையாலையும் இந்த சங்கடத்தை நீக்கிட்டீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். குருதேவா.
சொல்லுங்க மகாராஜா.
இதுக்காக உங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து உங்களை கௌரவிக்க போறேன்.
ரொம்ப நன்றி மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நாம இப்போ அடுத்து என்ன வேலைங்கிறத பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி என்னுடைய சிம்மாசனத்தை மறுபடியும் திருப்பி போடுங்க. சூரஜ் ராவ் அவர்களே.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க எப்ப கிளம்ப போறீங்க?
கிளம்பணுமா? எங்க கிளம்பணும் மகாராஜா?
மந்திரியாரே.
மகாராஜா.
நீங்க சூரஜ் ராவ் அவர்கள்கிட்ட எதுவும் சொல்லலையா?
எதை மகாராஜா?
நீங்க மறந்துட்டீங்களா? நேத்து நான் உங்ககிட்ட மச்சிலிப்பட்டினம் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, எல்லாத்தையும் நீங்க பாத்துக்குவீங்கன்னு என்கிட்ட சொன்னீங்களே.
ஆமா, எனக்கு மசிலிப்பட்டினத்தோட பிரச்சனை என்னன்னு இப்ப புரிஞ்சிருச்சு. ஆமா மகாராஜா.
ம், அப்புறம் என்ன?
என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா, உங்களோட தகவல் தான் எனக்கு ஞாபகம் இல்லை.
சூரஜ் ராவ் அவர்களே, மசிலிப்பட்டினத்துல சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. அரசாங்கத்தோட நடவடிக்கையில பிரச்சனை இருக்கு. அங்க நிறைய குழப்பங்கள் இருக்கு. இருக்கிற பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. நீங்க உடனடியா அங்க போய் அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுபிடிங்க.
உத்தரவு மகாராஜா.
நம்ம சூரஜ் ராவ் மசிலிப்பட்டினத்துக்கு போயிட்டாரு. இப்போ இந்த தர்பார்ல அவருடைய பதவிக்கு ஆள் இல்ல. தர்பார்ல ஒரு இடம் இப்படி காலியா இருக்கிறது பார்க்க நல்லா இல்ல. குருதேவா, நாம இந்த பதவிய யாருக்கு கொடுக்கலாம்?
மகாராஜா, அது தகுதி இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, புத்திசாலிக்கு கொடுங்க, பிரச்சனையை பார்த்து பயப்படாதவனுக்கு கொடுங்க, பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சு புத்திசாலித்தனமா யோசிக்கிறவனுக்கு கொடுங்க. அப்பதான் அது சரியான முடிவா இருக்கும்.
நீங்களே சொல்லுங்க குருதேவா, இதுவரைக்கும் நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுபிடிச்சது யாரு? இந்த பதவிக்கு தகுதியானவன் யாரு?
மகாராஜா, அது வந்து பண்டித பண்டித ராமகிருஷ்ண மாதிரி தகுதியானவனா இருக்கணும்.
நீங்க சரியா சொன்னீங்க குருதேவா. உங்களுடைய இந்த முடிவை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மட்டும்தான் இந்த பதவி கிடைச்சாகணும்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த பதவியை மனசார ஏத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
மகாராஜா, மகாராஜா, இன்னைக்கு உங்களால எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த சந்தோஷத்தை என்னால வெறும் வார்த்தைகளால மட்டும் விவரிக்க முடியாது மகாராஜா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, வார்த்தைங்கிற ஏணி அந்நியர்களோட இதயத்தை எட்டுறதுக்கு உதவியா இருக்கும். நம்ம உங்களுக்கு அப்படி இல்லை. இப்ப போ, உன்னுடைய பதவியை ஏத்துக்க.
இன்னைக்கு நான் உனக்கு செல்வமும் கல்வியும் ரெண்டு வரத்தையும் ஒன்னா கொடுக்க போறேன். அனைத்து வேத புராணங்களையும் சாஸ்திரங்கள்ல நீ சிறந்தவனா திகழணும். வாழ்க்கை முழுக்க உன் பேரும் புகழும் உன் கூடவே நிலைச்சு இருக்கும்.
எல்லா புகழும் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மட்டுமே கிடைக்குது. ஏன் முன்னாடி ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் முன்னாடியே உட்கார்றானா? ஆனா எனக்கு என்ன கிடைச்சது? வெறும் ஆயிரம் தங்க நாணயங்கள். அதனால இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது.